2 நாளாகமத்தின் புஸ்தகம் 33வது அதிகாரம், அதுல 12வது வசனத்தை ஒருவர் வாசிங்க. 2 நாளாகமம் 33:12. இப்படி அவன் நெருக்கப்படுகையில்
தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி
தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி
தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக
தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
எல்லாரும் சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எடுத்தவங்க எல்லாம் சேர்ந்து வாசிப்போமா? எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. 2 நாளாகமம் 33:12. இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். இங்கே பார்க்கிறோம். நான் ஒரு காரியத்தை சுருக்கமாய் உங்களுக்கு சொல்லும்படி விரும்புகிறேன். மனாசே என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜாவை குறித்து இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கு. இங்கே எழுதப்பட்டிருக்கிறது ஒரு கட்டுக்கதை அல்ல, இது உண்மையான நடந்த சரித்திரம். நம்முடைய பைபிளில் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொன்றும் வரலாறு சரித்திரம். ஏதோ கட்டுக்கதையாக இப்படி ஒரு ராஜா இருந்தார், இப்படி ஒரு மன்னர் இருந்தார், இப்படி ஒன்று அதெல்லாம் இல்லை. இன்னைக்கும் சரித்திரபூர்வமாக இவர்கள் வாழ்ந்ததற்குரிய கல்லறைகள் எல்லாம் இருக்கு. ஆனபடியால் பைபிள் வந்து ஒரு கட்டுக்கதை அல்ல. இங்கு மனாசே என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜாவை குறித்து வேதம் சொல்லுது. ஒரு நாள் அவன் எப்படி அவன் இப்படி அவன் நெருக்கப்படுகல. ஒரு நாள்ல அவன் பயங்கரமான ஒரு நெருக்கத்துக்குள்ள இருக்கும்போது அவன் என்ன செய்தானா, தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். ஒரு நெருக்கத்தின் நடுவுல அவன் சூழ்நிலைக்கு மாறுதலாய் ஒரு நெருக்கத்துக்குள்ளாகப்பட்டான். அவன் அந்த நெருக்கத்துக்குள்ள இருக்கும்போது ஆண்டவர் நோக்கி, தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி, ஆண்டவரே, நமக்கு தெரியும் இல்லையா, ஆண்டவரே எனக்கு வேற வழியே இல்லப்பா, எனக்கு நீங்க தான், அப்படி ஆண்டவரை பார்த்து கெஞ்சுகிறான். அடுத்து வசனம் சொல்லுது, அடுத்த 13வது வசனத்தை வாசிக்கும் போது, அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கினார். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இவன் ஏன் கெஞ்ச வேண்டிய காரியம் என்ன? நம்ம ஆண்டவரை நோக்கி ஆண்டவர் அவனுக்கு இரக்கம் செய்தார், ஆண்டவர் அவனுக்கு அற்புதம் செய்தார். இவன் கெஞ்சி, ஆண்டவரே எனக்கு இறங்குங்கப்பா, என்னை எல்லாரும் அழிச்சு போடுவோம் போல இருக்கு, நான் செத்து போவோம் போல இருக்கு, ஆண்டவரே என்னை இறங்குங்க, இவங்களுக்கு முன்னால நான் தலை குனிஞ்சிடக்கூடாது ஆண்டவரே. அவன் அந்த கெஞ்சக்கூடிய சூழ்நிலை என்ன நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. 11வது வசனத்தை வாசிங்க. 11வது வசனம் சத்தமாய்.
ஆகையால் கர்த்தர் அசீரிய ராஜாவின் சேனைகளை
ஆகையால் கர்த்தர் அசீரியா ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார்.
அவர்கள் மனாசே முட்செடிகளில் பிடித்து
அவர்கள் மனாசேயை முட்செடிகளிலே பிடித்து
இரண்டு வெண்கல சங்கிலிகளால்
2 வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள்.
அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு
சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அவனுக்கு நெருக்கம் என்னன்னா, ஒரு ராஜா அவன் கெஞ்சினான் பார்த்தீங்களா, நெருக்கத்துக்கு நடுவில் எப்படியாவது என்னை விடுதலை ஆக்கிருங்கப்பா, எப்படியாவது எனக்கு ஒரு மாற்றத்தை தந்துருங்க. அவன் கெஞ்சினா ஆண்டவர் அவனுக்கு இறங்கி திருப்பி அவனுக்கு விடுதலை கொடுத்தாரு. அந்த ஆண்டவர் அவனுக்கு என்ன சம்பவம்னா, வசனம் சொல்லுது பாருங்க, அவனை ராஜாக்கள் பிடித்து 2 வெண்கல சங்கினால் அவனை கட்டி பாபிலோனுக்கு வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இவன் யாருன்னு சொன்னா வசனம் சொல்ல தெளிவா சொல்லுது, இவன் யூதா ராஜாவா இருந்தான், இவனை வேற தேசத்தின் ராஜாவுக்கு கையில் ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். அவனுக்கு இவனை வந்து பிடிச்சி 2 சங்கிலினால கட்டி இவனை அவங்க தேசத்துக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போகும்போது தான் இவன் வேதனைக்கு நடுவில், ஆண்டவரே இப்ப என்ன கொண்டு போய் கொன்னுடுவாங்களே ஆண்டவரே, நான் ராஜாவா இருக்கிறேன், என்ன இவங்க கையில ஒப்பு கொடுத்துட்டீங்களே, இவங்க என்ன கொண்டு போய் கொன்னுடுவாங்களேன்னு சொல்லி அவன் அழுது புலம்பி ஆண்டவரே இறங்கன்னு சொன்ன பொழுது வசனம் சொல்லுது பாருங்க, அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிற போது அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்பவும் எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. இதுல ஒரே சம்பவம், 3 வசனத்தையும் இனி அதிகமான வசனம் எடுக்கல, நடந்த உள்ளவையான காரியத்தை நான் சொல்லுகிறேன். ஒரு மனாசே என்று சொல்லுகிற இந்த மனுஷனை ஆண்டவர் ராஜாவாக்கி உயர்த்தி வைத்தார். இவன் ராஜாவாக்கி உயர்த்தி வைக்கப்பட்ட நல்ல ராஜ்யம் பண்ணுனா, நல்ல அரசாண்டான். ஒரு நாள் வந்தப்ப வசனம் சொல்லுது, ஆண்டவர் அசீரிய ராஜாக்கு கையில ஒப்பு கொடுத்துட்டார், நீ அவனை பார்த்துக்க, நான் அவனை கைவிட்டுட்டேன். ஆண்டவர் ஒப்பு கொடுத்துட்டார். இவன் ஆண்டவர் ஒப்பு கொடுத்ததுனால அசீரியா அந்த ராஜா இங்க வந்து இவனை பிடித்து, இவனுக்கு ஜனங்களுக்கும் துன்பப்படுத்தி இவனை சிறையாய் பிடித்து 2 சங்கிலியினால கட்டி இவனை தன்னுடைய தேசத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்தது. இன்றைக்கு ஏன் இந்த மனுஷனுக்கு இந்த நிலைமை வந்தது? ராஜாவாய் உயர்த்தப்பட்டிருந்த ஒரு மனுஷன், ஆளுகை செய்து கொண்டிருந்த ஒரு மனுஷன், அவனுக்கு கீழே ஆண்டவர் எவ்வளவு ஜனங்களை கொடுத்திருக்கிறாரு. அவன் ஒரு ராஜா, உயர்த்தப்பட்டவன், மேன்மையோடு கூட அப்படி இருந்தவன். ஆனா அவனுக்கு வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அடிமையாக்கப்பட்டவனை போல ராஜ மேன்மையை இழந்து, அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த பெரிய ராஜா என்கிற ஒரு பெரிய பதவியை இழந்து அடிமையாக்கப்பட்டவனை போல சங்கிலியினால கட்டப்பட்டு அவன் அந்நிய தேசத்திற்கு கொண்டு போகப்பட்டான். இதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, வசனம் சொல்லுது, ஆண்டவராகிய தேவன் உங்களை என்னையும் ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் தெரிந்தெடுத்து உயர்த்தி வைத்தார். கரங்களை தட்டி எல்லாரும் அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் உங்களையும் என்னை ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் தெரிந்தெடுத்து உயர்த்தி வைத்திருக்கிறார். அப்போ இந்த மனாசேயுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏன் இவனை அந்நிய சத்ரு ராஜாக்களுடைய கையில ஒப்பு கொடுத்தார்? ஒரு நாள் நல்லா இருந்தான், ஆளுகை செய்தான், அப்படி கீழே திரளான ஜனங்கள் இருந்தாங்க, யுத்த வீரர்கள் இருந்தாங்க, எல்லாம் இருந்தாலும் அவனை வந்து அந்நிய ராஜாக்கள் கையில ஒப்பு கொடுத்தான். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த வார்த்தை கேட்கக்கூடிய தேவனுடைய ஜனமே, நான் எப்படியெல்லாம் என் வாழ்க்கை இருந்து இன்னைக்கு எனக்கு வாழ்க்கை இவ்வளவு கீழே வந்துட்டு, எத்தனை பேர் நம்ம யோசித்துட்டு இருக்கிறோம்? என் குடும்பம் எப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்து இன்னைக்கு என் குடும்பத்துக்கு நிலைமை எப்படி ஆயிட்டு, என் பிள்ளைகள் எப்படியெல்லாம் இருந்தாங்க, இன்னைக்கு எனக்கு நிலைமை எப்படி. எத்தனை பேர் இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து கண்ணீர் வடிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? எத்தனை பேர் இன்னைக்கு இந்த ராஜா மனாசே கேட்டா, நான் ராஜாவா இருந்தேன், நான் ஒருத்தனை சிறைச்சாலையில போடுனா அவன் போடுவான், நான் அதிகாரம் படைத்தவனா இருந்தேன், இன்னைக்கு பாருங்க என் கையையே சிறைச்சாலைக்கு என்னையே சங்கிலினால கட்டி கொண்டு போகிறாங்க. என்ன நிலைமை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அநேகர் நம்ம சொல்லலாம், நான் ஒரு நாள் பல ஆயிரம் பல லட்சங்கள் கடன் கொடுத்தேன், இன்னைக்கு நானே கடன் வாங்குகிற ஒரு நிலைமைக்குள் நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் நான் அநேக குடும்பங்களுக்கு உதவி செய்தேன், இன்னைக்கு அந்த குடும்பங்கள்ல நாங்க போய் வாங்க வேண்டிய அளவுக்கு என் குடும்பம் இன்னைக்கு மாறிட்டு. எனக்கு எத்தனை பேர் இந்த நிலைமையில இருக்கிறீங்க? ஒரு நாள் நான் அநேகருக்கு வேலை கொடுத்தேன், இன்னைக்கு நானே மற்ற இடத்துல போய் வேலை செய்ய வேண்டிய அளவுக்கு என் குடும்பம் மாறிட்டு. ஒரு நாள் நான் எத்தனை பேருக்கு சமாதானம் சொன்னேன், சந்தோஷத்தமா இருங்க, ஆறுதலா இருங்கன்னு சொன்னேன், எனக்கு நானே சமாதானத்தை தேடி சந்தோஷத்தை தேடி அலைய வேண்டிய ஒரு நிலைமை, துக்கத்தோடு நான் இருக்கிறேனே. நான் ஒரு நாள் ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் மற்றவருடைய பிள்ளைகள் சில நேரம் பிரச்சனை ஆகும் போது நான் போய் அவங்களுக்கு ஆறுதல் சொன்னேன், இன்னைக்கு என் பிள்ளையினால நான் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேனே. மற்ற குடும்பங்கள்ல கணவன் நிமித்தம் பிரச்சனை வரும்போது நானும் இந்த குடும்பத்தில் போய் கணவனை பற்றி கவலைப்படாதன்னு சொல்லி ஆறுதல் சொன்னேன், இன்னைக்கு என்னுடைய கணவன் நிமித்தம் நான் கவலைப்பட்டு இருக்கிறேனே. எத்தனை பேர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நன்றா இருந்த காரியத்தை நினைத்து நீங்க கண்ணீரோடு இருக்கிறீங்களோ? வேத வசனத்திலிருந்து இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் கர்த்தருடைய நாமத்தினாலே, இது ஏன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சத்தமா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. இந்த மனுஷனுக்கு ஏன் இந்த நிலைமை? ஆட்சி செய்து கொண்டிருந்தவன், ஆளுகை செய்தவன், அதிகாரத்தில் இருந்த இந்த மனுஷன் அவன் கீழே விழுந்து மற்றவர்களுக்கு முன்பு கைகள் கட்டப்பட்ட நிலைமையில சங்கிலியினால கட்டப்பட்டு அவன் அந்நிய தேசத்திற்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்டதற்கு காரணம் என்னன்னா, அதை வேதம் சொல்லுது பாருங்க. 33வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க. 33வது அதிகாரம் 3வது வசனம்.
அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா
அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி, பாகால்களுக்கு பலிபீடங்களை இடிப்பித்து, விக்கிரக தோப்புகளை உண்டாக்கி,
தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி, பாகால்களுக்கு பலிபீடங்களை விக்கிரக தோப்புகளை உண்டாக்கி, வானத்தின் சேனைகளெல்லாம் பணிந்து கொண்டு
வானத்தின் சேனையெல்லாம் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்தான். எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா.
நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில, ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு வாழ்க்கையில, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு தேவனுடைய பிள்ளை வாழ்க்கையில ரெண்டு காரியம் வரும். ரெண்டு காரியம் வரும். நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. ஒன்று, நம்மை சோதித்து, அது சோதனை அல்ல, நமக்கு சில பரீட்சைகளை வைத்து இதில் இவன் நிற்கானா இல்லையான்னு பார்த்து ஆண்டவர் அடுத்த படி நம்மை உயர்த்துவார். ஆமென் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இனி ஒன்று, பிசாசு சில சோதனைகளை நமக்கு கொண்டு வருவான். வேதத்தை வாசிக்கும் போது யோபை குறித்து வேதம் சொல்லுது. யோபுக்கு வாழ்க்கையில் என்னன்னா, யோபுக்கு பிசாசு போய் கேட்கான், அவனை எனக்கு கையில கொடும், அவன் உமக்குள்ள உண்மையா இருக்கானா பார்ப்போம். அப்ப ஆண்டவர் எதற்காக யோபுக்கு இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு ஒரு பெரிய பரீட்சையை, ஒரு சோதனையை ஆண்டவர் ஏற்படுத்தினாருன்னா, யோபை இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கும்படி அந்த சோதனையை கொடுத்தார். இன்னும் நீங்க வேதத்துல பார்ப்பீங்கன்னா, சில மனுஷர்கள் பேதுருவை குறித்து சாத்தான் போய் ஆண்டவர்கிட்ட கேட்க, ஆண்டவரே அந்த பேதுருவை எனக்கு கையில தாரும், நான் ஒன்னு அவனை பார்க்க. ஆண்டவர் சொல்லுவாரு, நான் அவனை உன் கையில தரமாட்டேன். அப்ப ஆண்டவர் பேதுருட்ட சொல்லுவாரு, சொலவுல போட்டு புடைக்கியது போல உன்னை புடைக்கிறதுக்கு சாத்தான் என்கிட்ட கேட்டான், ஆனா நான் உன்னை கொடுக்கல. ஏன் தெரியுமா? பேதுருவே நீ நிற்க மாட்டாய் என்பது தெரியும். ரெண்டு பேருக்கு வாழ்க்கையும் புரிந்து கொள்ளுங்க. ஒன்று நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, ஒன்று யோபு குறித்து பிசாசு கேட்டப்ப ஒப்பு கொடுத்தாரு, அவருக்கு தெரியும் யோபு நிற்பான். இந்த பேதுருவை குறித்து பார்க்கும்போது அவருக்கு தெரியும் இப்ப அவன் அதுக்குள்ள வளர்ச்சி இல்லை, அதற்குள்ள ஆவிக்குரிய பலன் இல்லை, நிற்க முடியாது இது. ஆனா இந்த ராஜாவை குறித்து வேதம் சொல்லுது பாருங்க. அன்றைக்கு இந்த வேதத்தில் வாசிக்கும் போது இந்த ராஜாவையும் சத்துருக்கு கையில் ஆண்டவர் ஒப்பு கொடுத்தாரு. அவன் ஜெபித்து தன்னை தாழ்த்தின உடனே அங்கிருந்து விடுவித்து மீண்டும் அவன் இருந்த இடத்துல கொண்டு வந்து கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்தார். ஹல்லேலூயா. அப்ப இந்த வசனத்துல என்ன, ஒன்று பரீட்சை சோதனை நமக்கு எதுக்குன்னா வளர்ச்சி உண்டாக கர்த்தர் தாருது. ரெண்டாவது, அந்த சோதனை வரும்போது தேவ பிள்ளைகள் ஆராய்ந்து பார்க்கணும், இந்த சோதனை எனக்கு பரிசுத்தத்திற்கு வருகிற பரீட்சையா, இல்லை இந்த சோதனை எனக்கு பாவத்தினால் வருவதா என்பதை ஆராய்ந்து பார்க்கணும். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. எனக்கு நிறைய குடும்பங்கள் நம்ம பாவத்தை செய்து சோதனையை தலைக்கு மேல வச்சுக்கிட்டு, நிறைய குடும்பங்கள் அக்கிரமத்தை செய்து சோதனையை தலைக்கு மேல வச்சுக்கிட்டு, ஆண்டவரே என்னைக்கு இந்த சோதனை மாறும், என்னைக்கு இந்த பிரச்சனை மாறும், என்னைக்கு இந்த குழப்பம் மாறும், நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த ஜெபம் ஆண்டவர் கேட்க மாட்டாரு, இந்த ஜெபத்துக்கு பதில் வராது. நம்மை நாமே நிதானித்து சோதித்து அறிந்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்தா மட்டும்தான் கர்த்தர் அற்புதம் செய்ய முடியும். இன்னும் சிலர் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும், நான் முடிந்த வரைக்கும் பரிசுத்தமா இருக்கிறேனே, நான் முடிந்த வரையில் உமக்கு பிரியமா இருக்கிறேனே, நான் முடிந்த வரையில நீர் விரும்புவதை செய்கிறேனே, பின்ன ஏன் எனக்கு இந்த சோதனை? ரெண்டின் வித்தியாசத்தை புரிந்து கொள். நீ உண்மையும் பரிசுத்தமாய் தேவனுக்கு என்று வாழும் பொழுது உனக்கு ஒரு சோதனை வரும் என்றால் அடுத்த படிக்கு நேராய் கர்த்தர் உன்னை உயர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதை நீ மறந்து போ. கரங்களை தட்டி எத்தனை பேர் நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய், தெய்வத்தை துதித்துக் கொண்டிருக்கிறாய், ஆண்டவருக்கு முன்பு உண்மையாக இருக்கிறாய், ஆண்டவர் ஆராதிக்கிறாய். நீ நன்றாய் புரிந்து கொள், அடுத்த இந்த சோதனை உன்னை அடுத்த படிக்குள்ள கொண்டு போகும். ஆனாலும் பாவம், அக்கிரமம், குறைவு இதெல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம ஆண்டவரே ஆண்டவரேன்னு கேட்டா ஆண்டவர் ஒரு நாள் நமக்கு பதில் தருவார். இன்றைக்கு ஒரு காரியம் ஆராய்ந்து பாருங்க. நிறைய குடும்பங்கள், நிறைய தேவ பிள்ளைகள் தனக்கிட்ட குறைவுகளையும் குற்றங்களையும் வச்சுட்டு, ஆண்டவரே ஏன் அப்பா இது, ஆண்டவரே ஏன் அப்பா இது, ஆண்டவரே ஏன் இது எனக்கு குடும்பத்தில் நேருது? இல்லை, இன்றைக்கு நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். இந்த மனுஷனை ஆண்டவர் ராஜாவா ஏற்படுத்தினா இந்த மனுஷனுக்கு வாழ்க்கையில் அவன் கட்டப்பட்டு போக முதல் காரணம் என்னன்னா, வசனம் சொல்லுது, அவன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டினான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இந்த பூமியில நமக்கு ரெண்டு தகப்பன்மார் உண்டு. ஒன்று ஆண்டவர் நமக்கு எல்லாருக்கும் தகப்பன். அதை தாண்டி நமக்கு இந்த பூமியில ஆண்டவர் ஒரு தகப்பனை மாம்ச பிரகாரமாய் நமக்கு தந்திருக்கிறார், அம்மா அப்பா. அதை தாண்டி ஆண்டவர் இந்த பூமியில ஆவிக்குரிய தகப்பன்னு சொல்லி ஒரு ஊழியக்காரர்ல கர்த்தர் நமக்கு தருவார். அவர் தான் ஆவிக்குரிய அப்பா. நமக்கு எல்லாத்திலையும் இப்படி ஜெபம் பண்ணணும், இப்படி செய்யணும், இப்படி பைபிள் வாசிக்கணும், இதை கற்றுத் தருகிற ஒரு ஆவிக்குரிய தகப்பன். இங்க நம்ம பார்க்கிறோம், இவனுடைய தகப்பனா இருக்க வாழ்க்கையை நீங்க படிச்சீங்கன்னா, அவன் அன்றைக்கு ஆளுகை செய்கிற நாட்களில் அவன் தகப்பனாகிய எசேக்கியா அன்றைக்கு இருந்த எல்லா விதமான அந்த மேடைகளையும் அவன் முற்றிலுமாய் தகர்த்து போட்டான். மேடைன்னு சொன்னா ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் அவன் தேசத்திற்குள் வைக்கப்பட்டிருந்து பலி செலுத்தக்கூடிய சகல மேடைகளையும் அவனுக்கு தகப்பன் தகர்த்து போட்டாரு. அவர் பரிசுத்தமாக இருந்தார். அந்த பாதையில் வரக்கூடிய அவனுடைய மகனாகிய மனாசே வந்தவுடனே என்ன செய்கிறான்னா, அவன் தகப்பன் எது தேவன் அருவருக்கிறார்னு உடைச்சாரோ அதை அவன் கட்டுனா இது தேவனுடைய பார்வையில பாவமா இருந்து. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ ஜனமே, ஒருக்கா நீங்க ஆராய்ந்துக்கணும், ஒருக்கா உங்க இருதயத்துக்குள்ள நீங்க பார்த்துக்கணும். என்ன சொல்லுகிறேன்னா, நீ உன்னை ஆண்டவர் ரட்சித்து ஆண்டவருடைய பிள்ளையாய் கொண்டு வருகிற நேரம், நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டு சபைக்குள் வந்த நேரம், உனக்குள் சில மேடைகள் இருந்தது, உனக்குள் சில ஆண்டவர் அருவருக்கிற காரியங்கள் இருந்தது, உனக்குள்ள சில ஆண்டவர் வெறுக்கிற காரியங்கள் இருந்து, நீ ஆண்டவருக்குள்ள வரும்போது உன் தகப்பனாகிய ஆண்டவர் வசனத்தை கொண்டு ஊழியக்காரன் மூலமாய் உன்னிடத்துல பேசும்போது அதெல்லாம் மேடையை நீ தகர்த்து போட்டாய். அந்த மேடை எல்லாம் உடைத்து போட்டாய். இந்த காரியம் ஆண்டவரை எனக்கு வேண்டாம், இந்த காரியம் ஆண்டவரை நான் செய்ய மாட்டேன், இதை நீர் வெறுக்கிறீர், இது என் தகப்பன் ஒதுக்குனது, என் தேவன் இதை விரும்பல, அப்படி தகர்த்து ஒதுக்கி போட்டதை எந்த மனாசே மீண்டும் கட்டுகிறானோ அவன் எவ்வளவு தேவனுடைய பிள்ளையாய் உயர்ந்த இடத்துல இருந்தாலும் அவனுக்கு வாழ்க்கை மீண்டும் சத்துருவின் கரத்தில் கொடுக்கப்படும். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இன்னைக்கு முதலாவது தெய்வத்தை சமூகத்தில் வந்திருக்கிற நீங்க, ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை, ஏன் எனக்கு இவ்வளவு நெருக்கம், ஏன் என் குடும்பத்தில் இவ்வளவு போராட்டம், ஒன்னு ஆராய்ந்து பாருங்க. நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது எதெல்லாம் ஆண்டவருக்காக விட்டு விட்டாயோ, நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது எதெல்லாம் இது வேண்டான்னு சொல்லி பைபிள் சொல்லுது நான் நிறைவேற்ற மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், பாவம் நினைச்சு தள்ளுனியோ, இன்னைக்கு மீண்டும் அவைகள் உன் வீட்டுக்குள் இருக்கும் என்றால், இன்றைக்கு மீண்டும் அவைகள் உன் வாழ்க்கைக்குள் இருக்கும் என்றால், மீண்டும் இன்றைக்கு அவைகள் உன் குடும்பத்துக்குள் இருக்கும் என்றால், ஆண்டவர் உன்னை எந்த உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருந்தாலும் சில நேரம் சத்துருவின் கையில ஒப்பு கொடுத்துருவார்.
ஏன் ஆண்டவரே? மனாசே பெரிய ராஜாதான், ஆனா சத்துரு அவன் கையை விலங்குனால கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போகிறான். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த இடத்துல வந்து நான் இவ்வளவு ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், நான் இவ்வளவு ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடுகிறேன், இவ்வளவு நான் சொல்லுங்க, ஆண்டவருக்கு பார்வையில் பைபிள் யாரு தினமும் வேதத்தை வாசிக்கிறானோ, இந்த வேதத்தை வாசிக்கிற மனுஷன் படிக்க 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 நான் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக முடியும். சத்தமா சொல்லுங்களாமே. நான் சில நேரம் அப்படியே பைபிளை வாசித்துட்டு இருக்கும்போது சில வார்த்தை அப்படியே இருக்கும். ஆண்டவரே, இது ஒரு தப்புன்னு தெரியாம நான் செய்தேனே ஆண்டவரே, இது ஒரு பாவம்னு தெரியாம எனக்கு தெரியாது. நான் வாசிக்கும் போது அப்படியே தெரியும், ஆண்டவரே இது ஒரு பாவமா ஆண்டவரே. நம்ம ஒரு ஆளை பற்றி பேசுவோம், ஒரு ஆளை பற்றி சொல்லுவோம், பைபிள் சொல்லுது இது பாவம், இது அக்கிரமம். அப்போ உடனே நம்ம அந்த இடத்துல ஆண்டவரே எனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ முறை இந்த வார்த்தை நான் பேசியிருக்கேன், எத்தனையோ முறை இப்படிப்பட்ட தப்பு பண்ணியிருக்கேன். அறிக்கை எடுத்த வசனம் தான் ஒரு மனுஷனுக்கு ஆத்துமாவை உயிர்ப்பித்து உருவாக்கும். எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. எத்தனை பேர்கிட்ட அந்த அனுபவம் இருக்கு? எத்தனை பேர்கிட்ட அந்த அனுபவம்? இன்னைக்கு நிறைய பேர் ஆவிக்குரிய வாழ்க்கையில கட்டப்படாத காரணம் ஜெபம் இருக்கு, ஜெபிக்கிறோம், ஆராதனைக்கு வருகிறோம், ஆண்டவரை தேடுகிறோம், வீட்டில் மணி நேரம் ஜெபிக்கிறோம், உபவாசம் இருக்கிறோம். வசனத்தின்படி வாழ்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? இந்த வார்த்தையின்படி வாழ்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? நம்மை விட உலக பிரகாரமாய் ஜெபிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? நம்மை விட முழங்காலிலே மண்ணா இருந்தாலும் தரையா இருந்தாலும் முழங்காலிலே நின்று ஜெபிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? அவர்களுக்கு முன்பு அந்த ஜெபத்தை பார்க்கும்போது நீங்களும் நானும் ஜெபம் அல்ல. ஆனா நான் சொல்லுகிறேன், அவர்களுக்கு ஏன் அவ்வளவு ஜெபித்து பதில் இல்லைன்னா வசனம் இல்லை. வசனம் இருந்தா விடுதலை. இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில அதை விட நம்ம அதிகமா ஜெபிக்கிறோம், முழங்கால நிற்கிறோம், திறப்புல நிற்கிறோம், எல்லாம் நிற்கிறோம். ஆனா வசனம் இல்லை இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில. ஜெபம் மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து வேத வசனத்தின்படி வாழும் பொழுது விடப்பட்டவைகள் மீண்டும் உன்னில வராதிருந்தால் கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒருக்கு ஆராய்ந்து பாருங்க, ஆராய்ந்து பாருங்க. ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கிடும் போது நான் எதெல்லாம் பாவம்னு தள்ளினோ இன்னைக்கு அது என் வாழ்க்கையில் இருக்கும்னா அதை மாற்றுங்க. எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? சத்தமாக சொல்லுங்க ஹல்லேலூயா. சென்னையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய சபை, அந்த சபையில் ஒரு பிள்ளை, நகையெல்லாம் கலத்தின பிள்ளை, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நகையெல்லாம் கலத்தின பிள்ளை. அவள் கல்லூரிக்கு போய் படிக்க போன இடத்துல, சென்னையில் கல்லூரி அல்ல, நான் ஒரு சாட்சியாக தான் கேட்டேன், வேலைக்கு போன இடத்துல அங்கே இருந்த ஒரு பையனுக்கு கூட பழக்கம் ஆகி திருமணம் அவ கல்யாணம் பண்ணிக்கலான்னு உள்ள முடிவுக்கு வந்துட்டான். தன் தாயின் தகப்பன் இடத்துல வந்து சொல்லுகா, அம்மா நான் இப்படி ஒரு பையனை விரும்புகிறேன், எனக்கு திருமணம் பண்ணி வைங்க. அப்பா அம்மா நகையெல்லாம் கலத்தினவங்க. அப்போ அவன் எப்படி பந்தகோசுக்காரனா? இல்லை. அது யாரு? அவர் கிறிஸ்தவனே இல்லை.
அப்போ எப்படி நாங்கள் கொடுக்க முடியும், நீ வீட்டை விட்டு போயிரு அப்படி சொல்லாங்க. கடைசி இந்த பிள்ளை போய் சென்னையில் அந்த பாஸ்டர்கிட்ட போய் அழுகா, பாஸ்டர் நான் இப்படி வாக்கு கொடுத்துட்டேன், எனக்கு மறந்து இருக்க முடியாது, நான் இப்படி ஒரு தப்பில் விழுந்துட்டேன், பாவத்தில் விழுந்துட்டேன், நான் அவனை தான் திருமணம் பண்ணணும்னு விரும்புகிறேன். உடனே அந்த பாஸ்டர் ஜோ பண்ணிக்கிட்டு நான் என்னம்மா சொல்ல உங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லு. அப்போ இந்த வீட்டுக்காரங்க சொன்னாங்களா, அவன் ஞானஸ்நானம் எடுத்தால் நாங்கள் திருமணம் பண்ணி கொடுக்கோம். சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அவன் அதுக்காக இனி அவன் அப்படியல்ல, தேவன் வைத்த திட்டத்தின்படி திருமண வாழ்க்கைக்கு அமைந்தாதான் அது ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போ அவன் ஞானஸ்நானம் எடுத்தால் நாங்கள் பண்ணி கொடுக்கலாம். அப்போ அவன்கிட்ட போய் இவ சொல்லுகா, நீ ஞானஸ்நானம். அவனுக்கு ஞானஸ்நானம்னா என்னன்னு தெரியாது, சபைன்னா என்னன்னு தெரியாது, ஆராதனை என்னன்னு தெரியாது, கிறிஸ்தவனே இல்லை. அவன்கிட்ட போய் சொன்ன உடனே அவன் உடனே ஆலயத்துக்கு வாரான். அந்த பாஸ்டர் அவனை உட்கார வச்சு அரை மணி நேரம் அவனுக்கு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு போ தம்பி அப்படி சொல்லி விடுவார். ஒரு பைபிள் புதிய ஏற்பாட்டையும் கொண்டு போனான். போயிட்டு அவன் திருப்பி வந்து ஒரு 15 நாள் அவனுக்கு டைம். 15 நாள் முடிந்து வந்து பாஸ்டர் சொன்னானா, பாஸ்டர் எனக்கு இந்த திருமணம் வேண்டாம். சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அந்த இந்த பொண்ணு அதிர்ந்து நிற்கும். பொண்ணுங்க வீட்டுக்காரங்க, ஏன் நான் இந்த பைபிளை வாசித்தேன், இப்போ நான் செய்வது தப்பு, இப்போ நான் செய்வது பாவம், ஆனபடினால் நான் இதை செய்ய விரும்பலை, நான் எனக்கு ஞானஸ்நானம் வேணும். அப்போ தான் அந்த பிள்ளை பார்த்து பாஸ்டர் கேட்டாராம், பாரு அவன் இந்த பைபிளை வாசித்து அவன் கிறிஸ்தவனே அல்ல, இதை படித்து இதுக்குள்ள இருக்க வார்த்தையை அறிஞ்ச உடனே அவனுக்கு தெரியுது, நான் இந்த தெய்வம் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய அனுமதிக்கல. சத்தமா சொல்லுங்களேன். நீ இத்தனை வருஷம் நகையும் கலத்தி எல்லாவற்றையும் கலத்தி ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து உனக்கு இது தெரியலையே. அப்பதான் அந்த பிள்ளைக்கு காரணம் என்ன, பைபிள் படிக்கல, வசனம் எதை பாவம்னு சொல்லுது, வசனம் எதை தப்புன்னு சொல்லுது, அந்த பிள்ளை உணரல. வேதத்தை வாசிக்க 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 தான் ஆண்டவர் நமக்கு கூட பேசுவார். ஆண்டவருக்கு அந்த வசனம் சொல்லும், இது தப்பு, இது பாவம், அது உணர்த்தும், நம்ம விட்டு மாறுவோம். எனக்கு இந்த இடத்துல வந்த தேவ ஜனமே, வசனம் உன்னை உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளது. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. எத்தனை பேர் நல்லா, நான் எத்தனை நிறைய பேர் நம்ம சொல்லுவோம், நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன். இன்னும் உன் வாழ்க்கை எப்படி இருக்கு? உன் வாழ்க்கை அவன் தகப்பன் தகர்த்து போட்டான். வசனம் சொல்லுது, எசேக்கியா தகர்த்து போட்டாரு அவன் தகப்பனாகி எசேக்கியா. ஆனா அவன் திருப்பி கட்டினான். இன்னைக்கு ஒரு கனி ஆராய்ந்து பார், நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆலயத்துக்குள் வரும்போது, நான் புதிதாய் வந்த யாரையும் நான் சொல்லல, ஆண்டவர் உங்களுக்கு வாழ்க்கை ஆண்டவர் நீ வந்து ஆலயத்துக்குள்ள வந்து வருஷங்களாய் உள்ள இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீ பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தை ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவின் பெற்று எப்படி இருக்கலாம், நீ எப்படிப்பட்ட ஆத்துமாவா இருக்கலாம். ஏன் இத்தனை காலமாகி தேவன் என்னை உயர்த்த முடியல, ஏன் இத்தனை காலமாகி ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க முடியல? இன்னைக்கு ஆண்டவர் சிலரோடு சொல்லுகிறார், நீ பகர்க்கப்பட்டு உடைக்கப்பட்ட சில பலிபீடத்தை மீண்டும் நீ கட்டி இருக்கிறபடினால்தான் உன்னை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த முடியல. கரம் தூக்கி சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒருக்கு ஆராய்ந்து பார். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னைக்கு இந்த இடத்துல உனக்கு ஆண்டவர் வழியை திறந்து தருவார், உனக்கு ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில தருவார், உன் குடும்பத்தை கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்துவார், உன்னை அழைத்த அழைப்பு ஒன்னில நிறைவேறும். ஆனா அவர் சொல்றாரு, இன்னைக்கு கட்டப்பட்டிருக்கிற இந்த சத்துருவின் பலிபீடத்தை நீ உடைப்பா என்றால், இன்னைக்கு உனக்குள் கட்டப்பட்டிருக்கிற அந்த விட்ட பாவத்தை இன்னைக்கு தூக்கி நீ வெளியே எறிவாய் என்றால், ஆண்டவர் இந்த காலை பகல் ஆராதனை உன்னை பார்த்து சொல்கிறார், உன்னை நான் அழைத்த அழைப்புல உன்னை நிறைவேற்றி உயர்த்தி வைப்பேன். கரங்களை தட்டி மனாசே கெஞ்சி ஜோமன்னா கெஞ்சி அழுதான், ஆண்டவரே நீர் வெறுக்கிற காரியத்தை வந்துட்டு என்ன மன்னிங்க, எவ்வளவு மன்னிங்க ஆண்டவரே மன்னிங்க. வசனம் சொல்லுது. அவன் அப்படி ரெண்டாவது அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது அவன் சொல்ல, நாலாவது வசனத்தை படிங்களேன். நான்காவது வசனம்,
எருசலேமிலே என் நாமம் என்றென்றைக்கும் விளங்கும் என்று
எருசலேமிலே என் நாமம் என்னென்றைக்கு விளங்கும் என்று.
கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்திலே பலிபீடங்களை கட்டி.
போதும். கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்தில் பலிபீடங்களை கட்டி. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அடுத்து என்ன செய்யாம பாருங்களேன். ஏன் இந்த மனாசேயை ஆண்டவர் அந்நிய ராஜாவுக்கு கையில் ஒப்பு கொடுத்தார்? இவனுக்கு சூழ்நிலை போக காரணம் என்ன? ஒன்று நான் சொன்னேன், தகப்பன் தகர்த்துப்பட்ட பலிபீடத்தை மீண்டும் அவன் கட்டினான். ரெண்டாவது இங்க நம்ம பார்க்கிறோம், இந்த மனாசே அந்நிய ராஜாக்களுக்கு கையில ஆண்டவர் ஒப்பு கொடுக்க காரணம், எருசலேமில் ஆண்டவர் அன்றைக்கு எருசலேமிலே கட்டப்பட்ட தேவ ஆலயத்தை குறித்து சாலமோனிடத்தில் சொல்லும்போது சொல்லுகிறாரு, இந்த எருசலேமிலே என் நாமம் என்னென்றைக்கு விளங்கும் என்று கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்தில் அங்கேயே உள்ள பலிபீடத்தை கட்டிட்டான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எனக்கு நிறைய பேர் நம்ம சரீரத்தை பிதா குமாரன் பரிசுத்த ஆவிக்கு ஒப்பு கொடுத்து நம்ம ஆண்டவர், இது பைபிள் சொல்லுது, இது கர்த்தருடைய ஆலயம், இது தேவனுடைய ஆலயம். இன்னைக்கு ஆண்டவரே நான் இவ்வளவு சிகரெட் அடிச்சிட்டு இருந்தேன், நான் விட்டுட்டு உமக்கு ஆளு பிள்ளையா மாறிட்டேன். ஆண்டவரே நான் இவ்வளவு தண்ணி அடிச்சேன், சரீரத்தை கெடுத்துட்டு இருந்தேன், இதெல்லாம் விட்டுட்டு நான் உமக்கு பிள்ளையா வந்துட்டேன். ஆண்டவரே என் வாயை திறந்தா கெட்ட வார்த்தையா வரும், அதெல்லாம் விட்டுட்டு நான் உமக்கு பிள்ளையா மாறிட்டேன். ஆண்டவரே எனக்கு எடுத்த உடனே கோபம் தான் வரும், அதெல்லாம் விட்டு உமக்கு பிள்ளையா மாறிட்டேன். ஆண்டவர் சொல்லுவாரு, இந்த ஆலயத்தில் அவர் எருசலேமில் என் நாமம் என்னென்றைக்கு விளங்கும் என்று கர்த்தர் சொன்னார். சத்தமா சொல்லுங்க. இந்த ஆலயமாகிய சரீரம் இவ்வளவு அசிங்கமாய் இவ்வளவு ஆண்டவருக்கு பிரியமற்ற காரியம் நமக்குள்ள இருந்ததை அறிக்கையிட்டு விட்ட பிறகு இந்த எருசலேமாகிய இந்த ஆலயமாகிய சரீரத்தில் ஆண்டவர் சொல்லுவாரு, என் நாமம் என்றென்றைக்கும் இதுல விளங்கும். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. என் நாமம். அப்போ ஒரு நாள் நம்மன்னு சொன்னாலே நம்ம நிமித்தம் அவர்கள் நாமம் வெளிப்படணும், நம்ம நிமித்தம் அவர்கள் நாமம் விளங்கணும். பொய்யாய் சொல்லப்படுகிற வார்த்தை உண்டு, நீதியுள்ளவர் ஒரு நாள் நீதியை வெளிப்படுத்துவார். ஆனா நம்ம நிமித்தம் ஆண்டவருக்கு நாமம் சொல்லணும். வெளியே போகும்போது முதல்ல எப்படி இருந்தான்ப்பா, என்ன இவ்வளவு மாறிட்டானே. முதல்ல வாதரந்தா கெட்ட வார்த்தையை தான் பேசுவான், இப்ப ஸ்தோத்திரம் பிரைஸ் the Lord சொல்லுங்க வார்த்தை அவனுக்கு நாவல வருதே. உனக்குள்ளிருந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும்.